வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தரமற்ற மாத்திரைகள் கொள்முதல் வழக்கு, சுகாதாரத்துறை இயக்குநரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. 25வது கார்கில் வெற்றி தினம். முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி. பாஜக ஆளும் கூட்டணியில் இருக்கும் முதலமைச்சர் சபாநாயகரை வைத்து மத்திய அரசு மலைப்பாம்பு விழுங்குவது போல் விழுங்குகிறது என்று மாநில செயலாளர் அன்பழகன் பகிரங்க குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். 25வது கார்கில் வெற்றி தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள கார்கில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். கடந்த 1999ஆம் ஆண்டு பாகிஸ்தான் ராணுவத்தினர் அப்போதைய ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் கார்கில் பகுதியில் ஊடுருவி அந்த பகுதியை ஆக்கிரமிப்பு செய்தனர். கார்கில் பகுதியை மீட்க விஜய் நடவடிக்கை என்கிற பெயரில் பாகிஸ்தான் ராணுவத்தை இந்திய ராணுவம் விரட்டி அடித்தது. மிக உயர்ந்த மலைத்தொடரில் மிகுந்த சவால்களை எதிர்கொண்டு நடந்த போரில் இந்திய படைக்கும் பாகிஸ்தான் படைக்கும் இடையில் நிகழ்ந்த போரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வென்றது. இந்த போர் காரணமாக நூற்றுக்கணக்கான இந்திய வீரர்கள் வீர மரணம் அடைந்தனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், தலைமை செயலாளர், காவல்துறை டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், முப்படையை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் ஆகியோர் பங்கேற்று போர் வீரர்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து போரில் வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
அடுத்தது
ஸ்பீக்கர் சார், யாருங்க செல்போனா? Okay, thank you
sir. இப்படி திரும்புங்க
சார். இங்கே பாருங்க சார்.
அடுத்ததாக சார்.
புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பேரணியாக புறப்பட்டு சட்டமன்றத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தினர். புதுச்சேரி அரசு ஊழியர் சம்மேளனத்தினர் அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் ராஜலட்சுமி, செயலாளர் தமிழரசி ஆகியோர் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் முக்கிய கோரிக்கைகளான மாத இறுதி நாளில் ஊதியம் வழங்க கோருவது, ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்துவது, நிலுவையில் உள்ள போனஸ் மற்றும் பஞ்சப்படி போன்றவற்றை காலத்தோடு வழங்க வேண்டும் என்றும், ஆறாவது ஊதிய குழு பரிந்துரையின்படி அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு 50% நிலுவை ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், அரசு தரப்பில் பணிக்கொடையை முடக்கும் வகையில் உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை திரும்ப பெறுவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் பல போராட்டங்களை நடத்தியும் பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்டும் இதுவரை கோரிக்கைகளை நிறைவேற்றாத நிர்வாகத்தின் போக்கை கண்டித்தும் அதை நிறைவேற்ற வலியுறுத்தியும் எதிர்வரும் 25ஆம் தேதி அன்று மாலை மிஷன் வீதி மாதா கோவில் அருகிலிருந்து பேரணியாக புறப்பட்டு சட்டமன்றத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
புதுவை சுகாதாரத்துறையில் தரமற்ற மாத்திரைகள் கொள்முதல் செய்த வழக்கு தொடர்பாக நேற்று சிபிஐ அதிகாரிகள் சுகாதாரத்துறை இயக்குநரிடம் விசாரணை மேற்கொண்டனர். புதுவை அரசு மருத்துவமனை கர்ப்பிணிகள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மருந்து மாத்திரைகள் தரமற்று இருந்ததாக கடந்த 2019ஆம் ஆண்டு புகார்கள் எழுந்தது. இது தொடர்பான துறை ரீதியிலான விசாரணையில் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தில் பணிபுரியும் மருந்தாளுநர் நடராஜன் இவற்றை கொள்முதல் செய்ததில் அரசுக்கு ரூபாய் 44 லட்சம் இழப்பு ஏற்பட்டதாக தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நடராஜன் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இது தொடர்பாக சுகாதாரத்துறை சிறப்பு பணி அதிகாரி ஜோசப்பின் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் புகார் செய்தார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து மருந்தாளுநர் நடராஜனை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த பிப்ரவரி மாதம் கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடத்திய பொழுது இந்த சம்பவத்தில் மேலும் சில அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. மருந்து கொள்முதல் செய்ய அமைக்கப்பட்ட கமிட்டியின் உத்தரவுகள் மற்றும் கடந்த 2018, 19, 20ஆம் ஆண்டு மருந்து கொள்முதல் செய்யப்பட்ட விவரங்களை தனி ஆடிட்டரை நியமித்து தணிக்கை செய்து அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சுகாதாரத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பினர். கடந்த பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சுகாதாரத்துறை அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தனசேகரன் விசாரணை மேற்கொண்டார். இந்த நிலையில் சென்னையில் இருந்து சிபிஐ அதிகாரிகள் 5 பேர் நேற்று மதியம் புதுவை சுகாதாரத்துறை அலுவலகத்திற்கு வந்தனர். அங்கு சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலுவிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து அலுவலகத்தில் சோதனை நடத்தினர். அப்பொழுது சில ஆவணங்களை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கை புதுச்சேரி லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரித்து வருகின்றனர். எனவே சிபிஐ அதிகாரிகள் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு போலீசாரை சுகாதாரத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை கேட்டு பெற்றுக்கொண்டனர். பின்னர் மாலை 4 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் இருந்து வழக்கு எதுவும் மாற்றப்படாத நிலையில் சென்னையில் இருந்து வந்து சிபிஐ அதிகாரிகள் அதிரடியாக விசாரணை நடத்தியிருப்பது சுகாதாரத்துறை அதிகாரிகளிடையே கலக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. புதுவை அரசு கல்வித்துறை விளையாட்டு மற்றும் உடற்கல்வித்துறை சார்பில் 4ஆம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான செஸ் விளையாட்டுப் போட்டி பள்ளி துணை முதல்வர் பாக்கியலட்சுமி துவக்கி வைத்தார். ஜூலை 25 புதுவை அரசு கல்வித்துறை விளையாட்டு மற்றும் உடற்கல்வித்துறை சார்பில் 4ஆம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டி துவக்க விழா மற்றும் செஸ் விளையாட்டுப் போட்டி புதுவை வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கியது. விழாவில் உடற்கல்வி விரிவுரையாளர் முனைவர் ரஷீத் அகமது அனைவரையும் வரவேற்றார். 4ஆம் வட்டார விளையாட்டுக் குழு தலைவர் BM Sri கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வருமான பாக்கியலட்சுமி போட்டிகளை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். ப்ளூ ஸ்டார் பள்ளி முதல்வர் வரலட்சுமி, ப்ளூ ஸ்டார் பள்ளி துணை முதல்வர் சாலை சிவசெல்வம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
ஃபிடே ஆர்பிட்டர் நாராயணன் போட்டி விதிகளை விளக்கி கூறி போட்டி ஆர்பிட்டராக செயல்பட்டார். இறுதியில் PM Sri கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி விரிவுரையாளரும் போட்டி செயலாளருமான அமல்ராஜ் ஜார்ஜ் சேவியர் நன்றி கூறினார். போட்டியில் 14 வயது பிரிவில் 33 அணிகளும், 17 வயது பிரிவில் 22 அணிகளும், 19 வயது பிரிவில் 9 அணிகளும் கலந்து கொண்டன. போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்கர், செந்தில்குமரன், பாரதி, நந்தினி மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை பெருமாள்பேட்டை வீதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் தேவஸ்தான 104ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கார விமானத்தில் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதில் முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் தேவஸ்தானம் சார்பில் மாலை மற்றும் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தேவஸ்தான நிர்வாகிகள், இளைஞர்கள் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இதில் முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள், ஈரம் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்க வாங்க, வாங்கிட்டு வந்துருங்க அப்படியே. ஏம்மா, லைன் லைன் லைன்ல வாங்க, லைன்ல வந்து வாங்கிக்கோங்க.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வர வேண்டும். சபாநாயகரின் நடவடிக்கைகள் தொடர்பாக அதிமுக சார்பில் ஆளுநரிடம் புகார் தெரிவிக்கப்படும் என்றும், பாஜக ஆளும் கூட்டணியில் இருக்கும் முதலமைச்சர்களை சபாநாயகரை வைத்து மத்திய அரசு மலைப்பாம்பு விழுங்குவது போல விழுங்குகிறது என்றும் பகிரங்கமாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலும் முதல்வர், அமைச்சர்கள், சட்டப்பேரவைத் தலைவர் உள்ளிட்டவர்களின் செயல்பாடுகள் குறித்து அரசியலமைப்பு சட்டத்திலும் சட்டமன்ற நடத்தை விதிகளிலும் பல நெறிமுறைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் சட்டமன்றத்தில் விருப்பு வெறுப்பின்றி நடக்கவும், தான் சார்ந்த அரசியல் நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக் கொள்ளாமலும் முதலமைச்சர், அமைச்சர்கள் உள்ளிட்ட துறைகள் சம்பந்தமான திட்ட அறிக்கைகளை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்காத காலங்களில் அறிவிப்பதையும் தவிர்க்க வேண்டியது அவர்களது தலையாய கடமையாகும் என்றும், ஆனால் நம் மாநிலத்தினுடைய சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் பல விஷயங்களில் அதனை மீறி உள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் பல அமைச்சர்களின் துறை சம்பந்தமான பல்வேறு அறிவிப்புகளை முன்கூட்டியே இவர் தொடர்ந்து அறிவித்து வருவது அமைச்சர்களுடைய உரிமைகளில் குறுக்கிடுவதாக உள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், மக்களுக்கான இலவச அரிசி வழங்கும் திட்டத்தை கூட சட்டமன்றம் கூடப்படுகின்ற இந்த வேளையில் சபாநாயகர் செல்வம் முன்னதாகவே அறிவித்துள்ளது ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர நினைக்கிறாரா என்று தெரியவில்லை என்றும், இது சட்டமன்ற விதிகளுக்கு புறம்பான ஒன்றாகும் என்றார். புதுவையில் சபாநாயகரின் நடவடிக்கைக்கு சட்டப்பேரவையில் சபாநாயகர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கொண்டு வர வேண்டும். ஆனால் அதனை அவர்கள் செய்ததில்லை. எனவே சபாநாயகரின் நடவடிக்கைகள் தொடர்பாக அதிமுக சார்பில் ஆளுநரிடம் புகார் தெரிவிக்கப்படும் என்றும், ஆளும் கூட்டணியில் இருக்கும் பாஜக கூட்டணி முதலமைச்சர்களை சபாநாயகரை வைத்து மலைப்பாம்பு விழுங்குவது போல விழுங்குகிறது என்றும் பகிரங்கமாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டினார். பேட்டியின் பொழுது மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
செயலை பிஜேபி கட்சியானது தொடர்ந்து நடத்தி வருகிறது. கூட்டணி அரசுக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட பல்வேறு துறைகள் சம்பந்தமான புதிய திட்ட அறிவிப்புகளையும்
வில்லியனூர் கூடப்பாக்கம் பைபாஸ் சாலை போக்குவரத்து சிக்னல்களை போக்குவரத்து துறை ஆய்வாளர் செந்தில் கணேஷ் இயக்கி வைத்தார். தற்போது நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் காரணமாக பல்வேறு இடங்களில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து வில்லியனூரில் பிரதான சாலையான கூடப்பாக்கம் பைபாஸ் பகுதியில் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். வில்லியனூர் கூடப்பாக்கம் பைபாஸ் சாலையில் தானியங்கி போக்குவரத்து சிக்னல்கள் புதியதாக அமைக்கப்பட்டன. புதியதாக அமைக்கப்பட்ட போக்குவரத்து சிக்னல்களை போக்குவரத்து துறை ஆய்வாளர் செந்தில் கணேஷ் தலைமை தாங்கி இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை உதவி ஆய்வாளர்கள் ராமமூர்த்தி, அன்பழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவலர் நேரு உட்பட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தின் நிறைவு விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு செடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் நிறைவு நாளான நேற்று அம்மனின் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக காலையில் பால், பன்னீர், திருமஞ்சனம் உள்ளிட்ட 21 வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகமும், பகல் 12 மணி அளவில் சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. அதன் பிறகு மாலை 6 மணி அளவில் அம்மனின் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதனை ஒட்டி ஊஞ்சலில் அமர்ந்தபடி இருந்த சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட அம்மனுக்கு பூஜை, தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பொன்னாடை போர்த்தி பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் இருபுறமும் சிங்கம் கர்ஜிக்க மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் பரந்தாமன், ஊஞ்சல் உற்சவ குழு இளைஞர்கள் மற்றும் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சொல்லிற்கு ஏற்ப குட்வில் ஓவர்சீஸ் நிறுவனமானது நாளை மற்றும் நாளை மறுநாள் வேலைவாய்ப்பு நேர்முக தேர்வு நடைபெற உள்ளது. மாத சம்பளம் 3500 யூரோ வரை பெறலாம். நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவில் புரொடக்ஷன் மற்றும் ஃபேக்டரி ஒர்க் தேவை. போலந்து மற்றும் ருமேனியாவில் welders, house keeping, warehouse, inventory, packing மற்றும் நியூசிலாந்தில் பியூட்டிஷியன் தேவை. மற்றும் ஜெர்மனியில் nurses, roof tilers, straighters, car mechanic தேவை. துபாயில் heavy bus driver, light bus driver தேவை. வெஹிக்கிள் மெக்கானிக் வேலைக்கு பணிபுரிவதற்கான நேர்காணலை காலை 10 மணி முதல் 5 மணி வரை நடைபெற உள்ளது. இதில் SSLC முடித்தவர்கள் முதல் அனைவரும் பங்கு பெறலாம். இடம் ஹோட்டல் அண்ணாமலை. மேலும் விவரங்களுக்கு 8903789283 மற்றும் 9790075972 என்ற முகவரியை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம், காலை வணக்கம். குட்வில் ஓவர்சீஸ் நிறுவனமானது தற்போது கேரளாவை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய ஜாப் ஸ்டார் இந்த நிறுவனத்துடன் சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றது. கடந்த வாரம் இதற்கான ஒப்பந்தம் புதுதில்லியில் கையொப்பமானது. இந்த ஜாப் ஸ்டார் நிறுவனம் மத்திய அரசாங்கத்தால் அனுமதி பெற்று, மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மூலம் அனுமதி பெற்று மக்களை வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது சான்றிதழோடு அனுப்பக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் நாளை புதுவையில் நெதர்லாந்து நாட்டிற்கான நேர்காணலை நடத்தவுள்ளது. இதில் 10வது படித்த மாணவர்கள் நேரில் கலந்து கொள்ளலாம். அதற்கான மாத சம்பளம் 3300 யூரோஸ் முதல் 3600 யூரோஸ் வரை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதிகபட்சமாக 40 வயது உட்பட்டவர்கள் இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளலாம். நாளை நாளை மறுதினமும் ஹோட்டல் அண்ணாமலையில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த நேர்காணல் நடைபெற்றுள்ளது. இதை பயன்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அரியாங்குப்பம் அருள்மிகு முத்து மாரியம்மன் ஆலயத்தின் செடல் திருவிழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் சுப்ராய பிள்ளை வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு முத்து மாரியம்மன் திருக்கோவிலின் 35ஆம் ஆண்டு செடல் தேர் பிரம்மோற்சவ திருவிழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனைகள் செய்து அம்மன் திருவீதி உலா நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்வான இன்று காலை முத்து மாரியம்மனுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் செய்து மூலவருக்கு சந்தன காப்பால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்ட அம்மன் செடல் ஏந்தி தேரில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக அவருக்கு விழா குழுவின் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் விழா குழுவினர் ஹரி, பாபு, செந்தில், முத்து, ஆறுமுகம், செல்வம், கனகராஜ், குமார், பாலு, ராஜா, சத்தியமூர்த்தி மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி பட்ஜெட்டிற்கு 12,700 கோடி ரூபாய் போதாது. கடந்த ஆண்டு பணவீக்கத்தை கணக்கிட்டால் 13,600 ரூபாய் தேவைப்படுகிறது என்று புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் வெளியிட்ட நகல் நிதிநிலை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு சார்பில் 2024-25 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை வரும் 2ஆம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது. இதனையொட்டி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வரவு செலவு திட்ட அறிக்கை இன்று வெளியிட்டது. புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் நிறுவனர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டார். அப்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், புதுச்சேரிக்கு மத்திய அரசு கொடுக்கும் மானிய உதவியினை 30% உயர்த்தவும், புதுச்சேரிக்கான கடனை தள்ளுபடி செய்யவும், மத்திய திட்டங்களுக்கு 100% நிதி அளிக்கவும் கோரிக்கை வைக்க வேண்டும் என்றார். சொந்த வரி வருவாயை உயர்த்த வேண்டும், பழைய வரி பாக்கியை வசூல் செய்ய வேண்டும், தேவையற்ற செலவினங்களை குறைக்க வேண்டும் என்று அரசுக்கு ஆலோசனை கூறிய பேராசிரியர் ராமதாஸ், சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாநில அந்தஸ்து, உள்ளாட்சித் தேர்தல், புதுச்சேரிக்கான நிதி ஆயோக் போன்றவை குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
தமிழகத்தைப் போல புதுச்சேரியிலும் காலை உணவு திட்டம் பள்ளிகளில் செயல்படுத்தப்பட வேண்டும். தொழில்நுட்பம் பூங்கா, ஜவுளி பூங்கா, மென்பொருள் பூங்கா ஆகியவை அமைக்கப்பட வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தினார். அரசு தற்பொழுது முடிவு செய்துள்ள 12,700 கோடி ரூபாய் போதாது. கடந்த ஆண்டு பணவீக்கத்தை கணக்கிட்டால் 13,600 ரூபாய் தேவைப்படுகிறது. புதுச்சேரியில் சொந்த வருவாய் 8,775 கோடி, 4,150 ரூபாய் பெற வேண்டும், 675 கோடி ரூபாய் கடன் பெற வேண்டும் என்று ராமதாஸ் பட்டியலிட்டார்.
வருகிற ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சமர்ப்பிக்க இருக்கிறது. அந்த வரவு செலவு திட்ட அறிக்கையில் என்னென்ன நல்ல திட்டங்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் ஒரு 55 பக்கங்கள் 215 பத்திகளில் ஒரு மக்களுக்கான ஒரு அறிக்கையை தயாரித்திருக்கிறது. இந்த அறிக்கையின் நோக்கம் மக்களுடைய வளர்ச்சியை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது.
காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட கணபதி செட்டிக்குளம் பகுதியில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். பெரிய காலாப்பட்டு மாத்தூர் ரோடு சந்திப்பு முதல் கணபதி செட்டிக்குளம் பிம்ஸ் மருத்துவமனை சாலை வரை ECR சாலை ஆகிய பகுதிகளில் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணி தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 89,71,000 மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், BMLK அறக்கட்டளை நிர்வாகிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம பார்டர்லேருந்து வருதா? பார்டர்லேருந்து இப்போ நமக்கு மேலே வந்து ஓட வந்து அது வரைக்கும் சார்.
புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நல சங்கத்தின் சார்பில் கார்கில் போர் வெற்றியின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நல சங்கத்தின் சார்பில் கார்கில் போர் வெற்றியின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சங்கத்தின் தலைவர் மோகன் தலைமையில் சுமார் 100 முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் சமூக நல ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவனர் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் மற்றும் அனைத்து சமூக தன்னார்வலர்கள் அமைப்பின் தலைவர் சித்தானந்தம் ஆகியோர் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவினை சங்கத்தின் உப தலைவர்கள் சுரேஷ்குமார், கந்தசாமி, பொதுச் செயலாளர் செல்வமணி, செயலாளர்கள் டொமினிக், நீலவண்ணன், ஜீவானந்தம், சூடாமணி, பொதுநல தொடர்பு அதிகாரி ராமமூர்த்தி ஆகியோர் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவின் முடிவில் பொதுச் செயலாளர் செல்வமணி நன்றி உரை ஆற்றினார். புதுச்சேரி நகரில் மையப்பகுதியான காமராஜர் சாலை ஒரு தனியாருக்காக முக்கிய சாலை சுமார் 2 கிலோமீட்டர் அளவுக்கு நோண்டப்பட்டு போக்குவரத்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டு அந்த பகுதி மக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகிறார்கள். இதனை அறிந்த பொதுநல அமைப்பை சேர்ந்த தலைவர்களும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் தலைமையில் அந்த பகுதியில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். 25ஆம் ஆண்டு கார்கில் வெற்றி தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி சார்பாக கார்கில் போர் வெற்றி வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நேற்று 25/7/2024 மாலை 7 மணி அளவில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் நினைவிடத்தில் 300க்கும் மேற்பட்ட மாநில இளைஞர் அணி நிர்வாகிகள் ஒன்று கூடி தீப்பந்தம் ஏந்தி மலர் வளையம் வைத்து போர் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பீச் ரோடு வழியாக ஊர்வலமாக தீப்பந்தம் ஏந்தி புஸ்ஸி வீதி வழியாக அண்ணா சிலை சதுக்கத்தில் ஊர்வலத்தை நிறைவு செய்து அங்கு கூடாரம் அமைத்து அணையா தீபம் ஏற்றப்பட்டு இரவு முழுவதும் இளைஞர் அணி நிர்வாகிகளால் பாதுகாக்கப்பட்டு இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ கணபதி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் உள்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்களின் ஒப்புதலின்படி மாநில இளைஞரணி தலைவர் அற்புதராஜன் அவர்கள் தலைமையில் இளைஞரணி அனைத்து நிர்வாகிகள், மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள், தொகுதி இளைஞரணி நிர்வாகிகள் முழு ஒத்துழைப்புடன் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மௌலி தேவன், மாநில செயலாளர் வெற்றி செல்வன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், மாநில அணி நிர்வாகிகள் பெரும்பாலானோர் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
வெற்றி தினத்தை கார்கில் வெற்றி
மீண்டும் முக்கிய செய்திகள். தரமற்ற மாத்திரைகள் கொள்முதல் வழக்கு, சுகாதாரத்துறை இயக்குநரிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. 25வது கார்கில் வெற்றி தினம். முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி. பாஜக ஆளும் கூட்டணியில் இருக்கும் முதலமைச்சர் சபாநாயகரை வைத்து மத்திய அரசு மலைப்பாம்பு விழுங்குவது போல் விழுங்குகிறது என்று மாநில செயலாளர் அன்பழகன் பகிரங்க குற்றச்சாட்டு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.